ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ரனிவர்த்தி அதாவது க்ரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்தயோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேறு குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேறு நல்ல ஒரு நலா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்கார் வக்கரம்ன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுது ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்த குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது சரி இப்ப பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்து அழையான குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடியவர் வந்து தேவ குருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழன் கிரகத்தை தான் சொல்றார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அது தவிர வந்து எதிரி எதிர் இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோட போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துருவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் அவர் ஒன்றுமே பேச ஒன்றும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமா தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளோதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில இருக்கார் இந்த காலகட்டத்தில் என்ன குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல விழு அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்றோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரத்திலையும் விழப்போறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன் எவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் வரும் அதி அதிபதி ஆவர்கள் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது தா தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்கியங்கள் பூ மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் நினைக்காமையே நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதை வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய அதனாலதான் குரு பார்க்கக் கூடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத பலப்படும் சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது அது தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவின் அருள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பீடத்தை அலங்கரிக்க முடியும் அமைச்சர்கள் தவிர வந்து கல்வியாளர்கள் கல்வியாளர்கள்னு சொல்லும்போது சொல்லிக் கொடுக்குற டீச்சர் தவிர ப்ரொஃபஸர்ஸ் கோல்ட் பார்த்தோம்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பேங்கிங் இண்டஸ்ட்ரியிலையும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவ ரொம்பவும் பெரிய விசேஷம் குருவினுடைய ரொம்ப தாக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால வந்து பார்த்த குரு அந்த புத்திர காரகஸ்தானத்தையோ புத்திரக காரகனையோ பார்த்தாரேயானால் அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியோ பார்த்தாரேயானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளவோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவள் ரொம்ப இருக்கா அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போ குரு என குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லிட்டோம் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ಗುರು ಬ್ರಹ್ಮ ಗುರು ವಿಷ್ಣು ಗುರು ದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರು ಸಾಕ್ಷಾತ್ ಪರಬ್ರಹ್ಮ ತಸ್ಮೈ ಶ್ರೀ ಗುರು ಅಯತ್ರಿ ಮಂದ್ರ ಇದು ಇಲ್ಲೇನ ಓಂ ರಿಷಭಧ್ವಜಾಯ ವಿದ್ಮಹೇ ಕ್ರಿಣಿ ಹಸ್ತಾಯ ಧೀಮಹಿ ತನ್ನೋ ಗುರು ಪ್ರಚೋದಯಾತ್ ಅಡ ಗುರು ಗಾಯತ್ರಿ ಮಂದ್ರತಿಯ ಅದ ತವ್ರ குரு தேவாய வித்மகி பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோத அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்குது இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தாலே ஏனால் குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அது தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்சள் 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 கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அது தவிர பார்த்தாலே ஏனால் மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பற்றி சொல்லும்போது சொல்லிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய ப எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில் மூக்கு சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால் முடிஞ்சது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனை முறைன்னு பார்த்தீங்கன்னா பணமுடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால் பணமுடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அது தவிர புத்திர பாக்கியம் ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்துலேயுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படும் து ஏனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரணும் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி இருந்ததே ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதன் மூலியமாக இன்றைய கோச்சாரத்தின் விளைவாகவும் என்னென்ன பலன்கள் இருக்குன்றதை பார்ப்போம் ஏன்னா தசா சந்திகள்லாம் ஏன் வருது அப்படின்னா அதாவது நட்சத்திர சந்தி இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எனக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணும்பொழுது அவள்லாம் மிருகசிரிஷ நட்சத்திரம் நன் ரிஷபராசின்னு சொல்லி ஆனா மிதுன ராசியில் இருப்பான் விசாக நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா துலாத்தில் இருப்பா அதனால வந்து ஆனாலும் இது விச்சிகத்தில் இருப்பான் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் கால் முக்கால் அப்படின்னு உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதும் ஒரே ராசியில பார்த்த ஒரு வாதத்திலிருந்து இருந்து அடுத்த வாதங்கள் மாற்றங்கள் இருந்ததுனாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய அதாவது வெளிப்பாடுகள் நிச்சயமாக மாறும் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக மாறும் அதனால அதை முதல்ல பார்த்து போட்டுட்டு அதுக்கு அப்புறம் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட் கொடுத்து பேசுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்கர நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி சனி உங்களுடைய ராசியிலேயே இருக்கு ராசியிலே இருக்கிறதுனால ஜென்மசனி நடக்கிறது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இப்போ இந்த பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருந்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்ணம் உண்டான காலகட்டத்தில் குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்துல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இருந்து வக்கரம் பெற்றிருக்கார் பொதுவாகவே திரிகோணத்தில் இருப்பது சுவர்களும் கே கேந்திரத்தில் வந்து பாவர்களும் இல்லை அசுவர்களும் இருப்பது ரொம்பவும் விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் இருந்தாலும் இப்போ பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரத்தில் குரு பகவான் இருக்கிறார் குரு பகவான் கேந்திரத்தில் இருந்தால் அளவு சுபீட்சத்தை கொடுப்பாரா அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கும் இருந்தாலும் நாலாம் இடத்திற்கு உண்டான விஷயத்தை நல்லபடியாக செய்வார் அதாவது உங்களுடைய புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு புதிய வீடு மனை வண்டி வாகனம் தாயினுடைய சொத்து இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் இந்த தொண்ணூறு நாட்களுமே உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதி ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதியாக இருக்கிறவர் மிகப்பெரிய யோகர் அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போய் குருவின் வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பரிவர்த்தனை யோகம் அமையிறது ரெண்டாம் இடமும் நாலாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் அமை அமையறதுனால அவரவர்கள் அவர்கள் வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பதற்கு சமம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது பணம் எல்லா வழியிலையும் வரும் பேச்சில் நல்ல நினைவு சுழிவு இருக்கும் அது தவிர பேச்சின் மூலியமாக நீ உங்களுடைய நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை ஏற்று நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் புதிய வீடுமுனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு எட்டு பத்து பன்னெண்டு இந்த மூன்று இடத்தையும் பார்க்கறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக உண்டு மறைந்த இடத்திலிருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்பு மறைந்த இடம் அப்படின்னு சொன்னால் ரேஸு லாட்ரி ஷேர் மார்க்கெட்டு திடீர் இன்சூரன்ஸ் பணம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பார்த்த பன்னெண்டாம் இடத்தையும் வந்து குரு பார்க்கறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டில் ப பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கூடிய कुण காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்த குரு பார்க்கறதுனால மறைந்த இடத்திலிருந்து பொருட்செல்வங்கள் தொழிலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் வந்து அதீத முதலீடு போடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல குரு பார்க்கறதுனால புதிய தொழில் அமையும் தொழிலுக்கு புதிய பார்ட்னர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பன்னெண்டாம் இடத்த குரு பார்க்குறார் பன்னெண்டாம் இடத்த குரு பார்க்கறது மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் அதை தவிர பார்த்தேன்னா சுப செலவுகள் வரும் சுப செலவுகள்னு சொன்னா வீட்டில் வந்து ஒரு நல்ல கல்யாணம் நடக்கிறது அதாவது காதுகுப்பு இந்த மாதிரியான வீட்டில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு பண வரவிற்கு நிச்சயமான பஞ்சங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அதவிர பார்த்தேன்னா உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த கம்ஃபர்ட்ஸ் எல்லாம் வரும் அதாவது சுகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால ஓரளவுக்கு அந்த மென்டல் ப்ரெஷர் கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா தன காரகனே தனஸ்தானத்தில் பண பரிவர்த்தனை யோகத்தில் போய் உட்காடுறது பெரிய ஏற்றம் எது எடுத்தாலும் எதை தொட்டாலும் அதன் மூலியமாக பண வரவிற்கு வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சுப செலவுகளும் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் அதுவும் பார்த்தேன்னா அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் பணி செய்பவர்கள் பொதுத்துறையில் இருப்பவர்கள் அதை இந்த கீழ்த்தட்டு மக்களுக்கு சேவை செய்பவர்கள் சுகாதார பணியாளர்கள் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் இந்த ஹேண்டிகேப்டு பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் அவர்களுக்காக வந்து வேலை செய்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் பெரிய யோகங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலை எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு உண்டு மொத்தத்தில் பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு புதிய வீடு மனை வாகனம் அமையக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தனகாரகன் தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது பெரிய விசேஷம் உங்களுடைய தந்தையின் உடல் நலத்திலும் தாயின் உடல் நலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்கள் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்பு ரேஸு லாட்ரி ஷேர் மார்க்கெட் அதை தவிர இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் மூலதனம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டமாகவும் அமையக்கூடும் நல்ல ஒரு தூக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு பயணம் போகக்கூடிய காலகட்டம் சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்த்தீர்களேனால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி தொண்ணூறு சதவி விழுக்காடு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது